Mahanadhi சீரியல்ல கடந்த 2 வாரத்துக்கு மேலயா வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா ஜவ்வு மாதிரி போரிங்கா கொண்டு போய்க்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு ஆரம்பத்துல நம்ம காவேரிக்கு அம்மை போட்டுச்சு, நம்ம விஜய் வந்து பார்த்துக்கிட்டாப்ல. இப்ப விஜய்க்கு அம்மை போட்டிருக்கான், நம்ம காவேரி வந்து பார்த்துக்கிறாப்ல. அதே நேரத்துல நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, தன்னோட ஆள வச்சு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவுக்கு சுயநினைவு வந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வேற யாருமே இல்ல. பசுபதி கூட அங்க இல்லவையாட்டுக்கு வெண்ணிலாவ பார்த்துக்கிறதுக்கு. ஸோ வெண்ணிலா மட்டும் தனியா அம்போன்னு விட்டுருக்காங்களாட்டுக்கு. ஸோ வெண்ணிலா கண் முழிச்சு வந்து உண்மைய சொன்னா தான் நம்ம விஜய் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப, இப்ப விஜய்க்கு வந்து பரிபூரணமா குணமாகிட்டே வருது. ஸோ ஃபுல்லாவே குணமாயிடுச்சு. அந்த நேரத்துல தான் நம்ம காவேரியோட அம்மா ஃபோன் பண்ணி, "நீ வரலையா?" அப்படின்னு சொல்லி கேட்க, "வரேன்" அப்படின்னு காவேரி சொல்ல, அதுக்கப்புறம் என்ன காவேரி வந்து விஜய விட்டு பிரிஞ்சு வீட்டுக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது. இப்ப வழக்கம் போல தனியா அனுப்ப முடியாது அப்படின்னு விஜய் சொல்ல, சரி நிவீன வர வையி அப்படின்னு சொல்ல, நிவீனுக்கு ஃபோன் பண்ணி நம்ம காவேரி வர முடியுமா அப்படின்னு கேட்க, கண்டிப்பா வரேன் அப்படின்னு கிளம்ப, டக்குன்னு யமுனா அங்க வந்துடுறாங்க. ஸோ யமுனா ஆல்ரெடி நிவீனோட ஃபோனை எடுத்து செக் பண்ணிட்டாங்களாட்டுக்கு. ஸோ காவேரி தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே nivin கிட்ட வம்பிழுக்கிறாங்க. ஸோ யமுனாவை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைய எபிசோட்ல இருந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் யமுனா கேரக்டர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளையும் மாத்திட்டாங்க. ஸோ யமுனா எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னொரு ஆளையும் போட்டிருக்கிறாங்க. நீ என்ன வேணுமாலும் சொல்லிட்டு போ அப்படின்னு nivin எதையுமே கண்டுக்காம அங்கிருந்து கிளம்பி காவேரி அழைக்கிறதுக்காக விஜயோட கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துடுறாப்ல. ஸோ அதுக்கப்புறம் என்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு பசுபதியை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு நம்ம nivin காவேரியை அழைச்சிக்கிட்டு கிளம்பிடுறாரு. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்கன்னு பார்த்தா இவ்வளோ போரிங்காக கொண்டு போறாங்க. உங்களோட கமெண்ட்டை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.